ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் இன்றைக்கி எபிசோட என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு என்ன சொல்கிறது, எல்லா கேள்விக்குமான ஒரு பதில் இன்னைக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி தான் ஏதாவது ஒரு இதுதான் உண்மை அப்படின்னு யாரோ சொல்கிற மாதிரி காமிச்சிருக்கலான்னு நினச்சேன். அது இன்னைக்கு குமரனோட வாயால் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி. ஓகே தான், நம்புற மாதிரி தான் இருக்குது. காவேரி விஜய் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா, எங்கள் அப்பா இப்படி ஒரு துரோகத்தை எங்களுக்கு பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. விஜயோட காலில் படுத்துட்டு அழுதுட்டு இருக்காங்க. அந்த ஒரு சின்ன பிட் அவங்களோட சீன் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் கங்காவை காட்டுறாங்க. கங்கா வந்து அவருக்கு ஃபோன் பண்ணலாமா மெசேஜ் பண்ணலாமான்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. குமரனே வந்து வாய்ஸ் நோட் அனுப்புகிறாரு. எனக்கு என் மாமாவை பற்றி தெரியும் கங்கா, முன்னாடியே நிவின்கிட்ட பேசிட்டு தான் இருக்கேன், நிவின் சொன்னான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இங்கே அவர் மாமா வரும்போது என்கிட்ட சொன்னார் லாஸ்ட் டைமு, அந்த ஃபேமிலிக்கு என்ன வேணும்னாலும் இங்கேருந்து வாங்கி அனுப்புவேன் நான் ஸ்வீட்டு மாதிரி. அதே மாதிரி அவங்க சொந்தக்காரங்க இங்கே இருக்காங்க, அவங்க கொடுக்கறதையும் எடுத்துகிட்டு போய் கொடுப்பேன், கொரியர் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அடா பாவிகளா, கூட்டு களவாணிகளா நீங்கள் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஒரு இடத்துல கூட சந்தேகம் வர மாதிரி இல்லையே. இந்த உண்மையெல்லாம் பசுபதிக்கு தெரியும் அப்படின்னா பசுபதி ஏன் இவ்வளோ நாளாக சைலண்ட்டாக இருந்தார்? அந்த ஒரு விஷயம்தான் புரியலை. அப்படி இது உண்மை அப்படின்னா காவேரி ஃபேமிலியை பழி வாங்கணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருந்தாலே டோட்டலாக அவங்க ஃபேமிலி உடஞ்சிருப்பாங்கன்னு தெரியுமே பசுபதிக்கு. புதுசாக யோசிச்சிருக்காங்க இந்த கதையை. அதனால தான் இது வரைக்கும் பசுபதிக்கே இந்த எண்ணம் வரலை. இந்த பக்கம் உண்மையெல்லாம் கேட்டு கங்காவுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சி, வாயை மூடிட்டு இருந்துட்டீங்களே அப்படின்ட்டு சத்தியம் வாங்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. உடஞ்சி போய் அழுதுட்டு இருக்காங்க. இங்கே நிவின் நம்ம விஜய் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இது விஷயம் குமரானனுக்கும் தெரியுமா அப்படின்ட்டு. அப்படியா, ஏதாவது ரகசியம்னா இவர்கிட்ட தான் சொல்லணும் ப்ரோ, இப்படி இருந்திருக்காரு மறைச்சி அப்படின்ட்டு. இங்கே விஜய் இந்த விஷயம் மட்டும் கங்காவுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் அப்படின்னு நம்மளோட நிவின் சொல்லிட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து அந்த ஃபேமிலி வந்து நாங்களும் இங்கே தான் தங்க போகிறோம் அப்படின்னு நிற்கிறாங்க. இங்கே தங்க முடியாதுங்க, நாங்கள் வெளியில் வேணால் தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஃபேமிலி கேட்குற மாதிரி இல்லை. காவேரியோட அம்மாலாம் வெளியில் வந்துட்டு இங்கே தங்கக்கூடாது அப்படின்ட்டு, என் பிள்ளைங்களுக்கான உரிமையை நான் வாங்கி தருவேன், அவங்க இங்கே தான் தங்குவாங்க அப்படின்ட்டு காலை எடுத்து போய் வெட்டிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சாரதாம்மாவோட கோவத்துலேயும் கொஞ்சம் நியாயம் இருக்க தான் செய்யுது. கொஞ்சம் இல்லை, நிறையவே நியாயம் இருக்க தான் செய்யுது. இந்த ஃபேமிலியை பார்க்கவும் பாவமாக தான் இருக்குது. எப்படி சொல்கிறது, ரெண்டு ஃபேமிலியுமே ஏமாற்றிட்டாரு அப்படின்ற மாதிரி இருக்குது இந்த இடத்துல. ஆனால் என்ன ஒன்று, சாரதா ஃபேமிலியை பற்றி இவங்கக்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம காவேரி ஃபேமிலிக்கு தான் எதுவுமே தெரியாமல் இருந்திருக்காங்க. உள்ளே போய் கதவை சாத்திட்டாங்க. இங்கே விஜய்க்கு மட்டும் ஐயோ பாவம் பணியில் இருக்காங்களே அப்படின்ட்டு அத்தை ப்ளீஸ் அத்தை ப்ளீஸ் அத்தைன்னு கெஞ்சுறாரு. நாளைக்கு உள்ளே வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்ட்டு. இந்த ஃபேமிலியால் பெரிய ட்விஸ்ட் இருக்குது போல்.